என்னன்னே தெரியலங்க, இன்னைக்கு காலையில இருந்து மனசே சரியில்லைங்க சொல்றோம்ல. என்னன்னு யோசிச்சு பாத்தீங்கன்னா அப்படியே கொஞ்ச நேரம் உட்கார்ந்து நீங்க உள்ள உள்ள தேடணும். ஏன் இன்னைக்கு மனசு சரியில்லாம போச்சு, எந்த இடத்துல நமக்கு வந்து காலையில இருந்து நல்லா தானே இருந்தோம், எந்த இடத்துல இருந்து நமக்கு எந்த டைம் வந்து நமக்கு மனசு சரியில்லாம போனது. அப்படியே நீங்க பயணம் பண்ணிக்கிட்டே போங்க, கண்ணை மூடிக்கிட்டு ஒரு பாயிண்ட் வந்து நிற்கும். ஆஹா, இந்த இடத்துல நீங்கள் சொன்ன சொல்லோ அல்லது நீங்கள் செய்த நடத்தையோ உங்களுடைய சந்திரனுக்கு எதிரானதாக இருக்கும். அந்த நிமிடத்திலிருந்து மனசு சரியில்லாம போயிடும். அல்லது உங்கள் மனதை அல்லது உங்கள் உடலை வேறு யாராவது நோகடிச்சிருப்பாங்க, அந்த நிமிடத்திலிருந்து மனம் சரியில்லாம போயிருக்கும். நமக்குன்னு ஒரு மனசாட்சி இருக்கு இல்லையா? அப்ப மனசாட்சிக்கு விரோதமா சில காரியங்களை செய்வோம். அப்படி செய்யும் போது நம்ம மன நம்ம உடம்புல இருக்கிற சந்திரன் பழுதுபட்டுறான். தப்பு பண்றடா அப்படின்னு உள்ள இருந்து ஒரு காஷன் கொடுக்குறான். அது நமக்கே தெரியாம நம்ம என்ன ஆயிடுறோம், மூட் அவுட் ஆயிடுறோம்.